நேற்று வரைக்கும் உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்காருன்னு சொல்லியிருந்தாங்க.
நமக்கு ம் ம்
திடுதிப்புன்னு இன்னைக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்கன்னா
குஷ்பு வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியே பாஜக சேர வரையும் அடுத்த முன்னாடி நாள் வரையும் வெளியில வந்து பாஜக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா திடீர்னு காமிச்சிக்கவே இல்லை.
அதை வந்து காமிச்சிக்கவே இல்லை.
திடீர்னு பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைஞ்சிட்டாங்க.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது vijayadharani BJP-லேருந்து TVK வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
ஆமா, அவங்க
புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜேவி மக்களை நிதி ஜேவின்றாரு, பேரு சொல்ல மாட்டாரு. ஜேவினா யாரு? ஜோசப் விஜய்ன்னு சொல்றாரா?
கமல் வந்து நாளைக்கு வந்து எம்பியா பதவி
கமல் அவர்கள், அதாவது kamal haasan அவர்கள் எம்பியா பதவி ஏற்கிறார்.
ஏற்க போறாரு. பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்ல வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நான் வந்து தமிழனாகவும் இந்தியனாகவும் நான் எனக்கான கடமையை நான் ஆற்றப் போகிறேன் பேட்டி கொடுத்திருந்தாரு.
ஆற்றுட்டோங்க, அதை ஒன்றும் ஆற்றுட்டோம்.
அரசியல் அலசல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம். வணக்கம்ண்ணா. சொன்ன என்ன அலச போகிறோம்?
என்ன அலச போகிறன்றதா முக்கியமான வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னதான் ஆச்சு, அவர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரா இல்லை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஐயா அவர்கள்?
லேசாக தலை சுற்றுன்னு சொல்லிட்டு அட்மிட் ஆனார். அப்புறம் 2 நாள் கழித்து அவர் ஒரு 2 நாள் ஓய்வில் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் தேனாம்பேட்டை அப்போலோவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. வீட்டிலிருந்தே வந்து கட்சி பணிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தார். நேற்று கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க.
ஒரு காணொலி வந்தாங்க.
அவர் வந்து லுங்கியோட வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தார்.
ஆமாம்,
நமக்கே பார்க்கும்போது என்னன்னா ஒரு நல்ல ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்துடுவார் போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. ஆன்ஜியோ பண்ணுறது மட்டும் இல்லை, ரத்த பரிசோதனை மற்றும் இருதய பரிசோதனைலாம் செய்ய போகிறதா சொல்கிறாங்க.
செஞ்சிட்டாங்களா செய்ய போகிறாங்களா?
இல்லை, ஆன்ஜியோ பண்ணிட்டாங்க, இருதய பரிசோதனை ஏதோ பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
பண்ணிட்டாங்க.
அட்லீஸ்ட் இன்னும் மேலும் 3 நாட்கள் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அது அன்னைக்கு எப்படி துரைமுருகன் பேட்டி கொடுத்தாரோ அதே மாதிரி இன்றைக்கி துரைமுருகன் என்ன பேட்டி கொடுத்து அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆன்ஜியோ பண்ண வேண்டியதாக இருக்குது, பண்ணியாச்சு, இருதய பரிசோதனை இருக்குது, அது பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே சமயம் இப்படி ஒரு விஷயம் நியூஸ் வந்த உடனே திமுக தரப்பினர் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா நமக்கு ம் ம்
நேற்று வரைக்கும் உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. திடுதிப்புன்னு இன்னைக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்கன்னா என்னங்க? ஆன்ஜியோன்றது ஆக்சுவலாக இருதயத்தில் அந்த ரத்த குழாயில் அடைப்பு இருக்கான்றதை பார்க்குறது தானே ஆன்ஜியோ, இல்லை அந்த அடைப்பு எடுக்கிறது ஆன்ஜியோவா?
ஆமாம் ஆமாம், அது தெரியல. அது இன்னும் டீட்டெயிலாக வந்து அந்த அப்போலோ சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு நபர்கள் போனால் அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சிஎம் மாதிரி ஆட்களுக்கு அவங்க ஓப்பனாகவே சர்ஜரி ஏன்னா ஏதாச்சும் ஆகிட்டோன்னா நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்கு நேம் வந்து இதாகிடும், ஒரு டிபார் ஆகிடும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஜெயலலிதாவுக்கும் அந்த மாதிரியான சிக்கல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அப்போலோ தான் சதி செஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சிபிஐ வழக்கு வரைக்கும் போச்சு. ஆனால் அவங்க வெளியிட்டு இன்னும் இந்த பிரச்சனை இதனால தான் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி எந்த தகவலும் சொல்லலை. துரைமுருகன் மட்டும் வெளியே வந்து சொல்லியிருக்காரு. புதிய தலைமுறை செய்தி சேனலும் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக நாங்கள் தான் செய்தோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஊடக ரீதியாக தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. அது இன்னும் என்ன இருக்கும், எது மாதிரி இருக்கும், எதுக்கு ஆன்ஜியோன்ற மாதிரி எதுவும் சொல்ல. ஆனால் திமுக ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு பதட்டமாகுது, ஐயோ முதல்வரே மீண்டு வா, எல்லா கட்சி இதுலேருந்து எல்லாம் மீண்டு வா மீண்டு வான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியாக அவருக்கு பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவங்க உடல்நலத்தை பேணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கருத்து சொல்லிட்டு வராங்க.
சீக்கிரமாக வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வந்து பதவிக்கு வந்து சேரணும்.
கண்டிப்பாக குணமாடினும் நாம பார்க்கலாம்.
இதான் இந்த TVK கட்சியில் வந்து பாஜகவுடைய பிரமுகர் வந்து ஜாயின் பண்ண போகிறதா வந்து சொல்கிறாங்க. அது யார், என்ன கதை?
ஏன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களாகவே அவங்க ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்கிறாங்க. அது குறிப்பாக ஒரு 10 நாட்களாக வந்து TVK வந்து ரொம்ப பொதுக்கூட்டங்கள் வைக்கிறதா இருக்கட்டும், கொள்கை பரப்பு கூட்டங்கள் வைக்கிறதா இருக்கட்டும், கிராமம் கிராமமும் போயிட்டு வந்து அப்போ இப்போயே வந்து ஓட்டு கேட்குற மூமெண்ட்டுக்கு இறங்கிட்டாங்க. நீங்கள் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அங்கே கூட போயிட்டு கட்சியில் வந்து முக்கியமான ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல உங்களுக்கு ஒட்டுமொத்தத்துக்கும் நாங்கள் தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பரபரப்பாக பூத் கமிட்டி அமைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதன் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயதரணின்னு எம்எல்ஏ அவங்க வந்து காங்கிரஸில் மிக முக்கிய நபராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க. கடந்த 3 முறை வந்து எம்எல்ஏவும் ஜெயிச்சிருக்காங்க. 2011, 2016, 2021 தொடர்ச்சியாக வந்து 3 முறை வந்து எம்எல்ஏவும் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே எங்களுக்கு சரியான தலைமை பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருந்து வெளியே பாஜக போனாங்க. பாஜகவில் போய் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆச்சு, இன்னும் அவங்களுக்கு பதவி கொடுக்கலன்ற மாதிரியான அதிருப்தியை வெளிப்பட்டிருக்காங்க. உடனே இங்கே இருக்கிற தவெக வட்டாரங்களில் ஊடகங்களில் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயதரணி வந்து கட்சியில் சேர போகிறதா சொல்லி ட்விட்டரில் Facebookல ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருள் ஆகிட்டு இருந்துச்சு. உடனே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி தாவேக்கால சேர போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை, பாஜகவில் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலன்றது நான் கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்கேன், கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து கட்டாயமாக, ஏன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கிறனால கட்டாயமாக எனக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி தாவேக்கால சேரணுன்ற எனக்கு எண்ணமும் கண்ணோட்டமும் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. சொல்லிக்கிறது மட்டும் இல்லாமல் அதே சமயம் எனக்கு முன்னாடி வந்த குஷ்பு சரத்குமார் போன்ற ஆட்களுக்கு இன்னும் பதவி பொறுப்புலாம் எதுவும் கொடுக்கல, இப்போ எனக்கு மட்டும் எப்படி கொடுத்துருவாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம், கட்டாயமாக சரியான நேரத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வெளிப்படையாக வந்து நான் வந்து தாவேக்கால சேர போகிறேன்
இவர் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு, நாங்கள் வந்து வர போகிறோம் கொல்ல போகிறோம் எதுவும் சொல்ல,
வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்சியிலேருந்து மாற போகிறதுக்கு முன்னாடி வரையும் பேட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு குஷ்பு வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே பாஜக சேர வரையும் அடுத்த முன்னாடி நாள் வரையும் வெளியில வந்து பாஜக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு காமிச்சிக்கவே இல்லை.
அதை வந்து காமிச்சிக்கவே இல்லை.
திடீர்னு பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைஞ்சிட்டாங்க. அப்புறம் பேட்டி எடுக்கும்போது அதெல்லாம் அரசியலில் சகஜம் பண்ற மாதிரி கடந்து போயிட்டாங்க.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது விஜய் தரணின்றவர் பிஜேபியிலேருந்து TVK வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
ஆமாம், அவங்க ஒரு உமன் கேண்டிடேட்டாகவும் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிஷியனும் கூட அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. மிக முக்கிய மூத்த பொறுப்பில் இருக்கிறவங்க. இன்னொன்று, கன்னியாகுமரியில் ஏன் கொடுக்கலன்னா அங்கே பொன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, அதனால கொடுக்கலன்ற மாதிரி பாஜக வட்டாரங்கள்ல சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சீட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு, மாநில அளவில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்கன்ற மாதிரியான அந்த பாஜக வட்டாரங்கள்ல சொல்லியிருக்கிறதாகவும் ஊடகங்கள்ல தெரிவிக்கிறாங்க.
இப்போ TVKலேருந்து இந்த புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி வந்து ஜேவி மக்களின் இது ஜேவின்றாரு. அப்புறம் அந்த பேரை சொல்ல மாட்டாரு. அது ஜேவினா யார், ஜோசப் விஜய்ன்னு சொல்கிறாரா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பும்போது திருதிப்பு என்ன பண்ணுறாரு, நேற்று ஒரு காணொலியில் வந்து மக்களின் இது விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டாரு. ஏன் ஒரு 2 நாள் எப்படி பேரை சொல்லக்கூட மாட்டேன்னு சொன்ன ஆள் ஒரே நாளை திருப்பி எப்படி விஜய்னு பேரை சொல்கிறாரு? எதனா யாருன்னா அழுத்தம் கொடுத்தாங்களா?
இல்லை, கொள்கை பரப்பு கூட்டங்களில் நானே பார்த்தேன். ஏன்னா ஜேவின்னு சொல்லி வச்சார். அது என்னடா ஜேவிக்கு நமக்கே ஒரு மீனிங் பொருள்,
நான் ஜேடின்னு சொல்கிறப்ப பயந்துட்டேன். அப்புறமா
வெற்றி வேட்பாளர்னு சொல்லுவாங்க, சில பேர் வருங்கால முதல்வரே சொல்லுவாங்க. இது என்ன புதுசாக ஜேவி அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. எங்கள் தளபதியெல்லாம் சொல்லுவாங்க. ஜேவின்ற போது எனக்கு என்ன ஜேவி என்னத்தை குறிக்குது, TVK அப்படின்ற மாதிரி இல்லை. இப்போ சில பேர் ஊடகங்களில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா டிவி விஜய்க்கே ஓட்டு, விஜய்க்கே ஓட்டு, இந்த மாதிரி நிறைய சிம்பிளாக்கா இடனா சொல்லுவாங்க. ஆனால் இவர் புஷியானது வந்து ஜேவின்னும் போது நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னது ஜேவி என்ன பொருள் அப்படின்னும் போது நீங்கள் சொன்ன உடனே நானும் ட்விட்டரில் எடுத்து பார்த்தா அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் வந்து ஜோசப் விஜயை தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று, ஒரு அரசியலுக்கு வந்துட்டா அவங்க மத அடையாளங்களை காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது, பிம்பம் இருக்கு.
இல்லை விஜய்னு சொல்லின்னு இருக்கோம், இளைய thalapathy vijay, thalapathy vijay அப்படின்னு சொல்லின்னு போக வேண்டியது.
ஆமாம்
புதுசாக இவர் எதுக்கு இப்போ ஏற்கனவே இல்லாத போலாத பேர்ல ஜோசப் விஜய் ஜேவி, அது ஷார்ட் ஃபார்மில் ஜேவி. அவங்க பின்னாடி நிற்கிறவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க, கை தட்டுங்க அப்படியே நின்ட்டான் அப்படின்ட்டு
ஆமாம், ஆச்சரியமா, ஆமாம் ஆச்சரியம், இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி கட்சி உறுப்பினர்களாக பார்க்குறாங்க. இது ஏற்கனவே ஒரு அரசியலுக்குள்ளே வரணும்னா நீங்களே வந்து அரசியல் ரீதியாக முதிர்ச்சி பெறலை, நீங்கள் இன்னும் பயிற்று பெறலை, இன்னும் சினிமா வசமே பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பல சர்ச்சைகள் தாவேக்கு ஒட்டி இருக்கு. இவர் புதுசாக வந்து ஜேவின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்புறாரு. இன்னும் மேலும் மேலும் அவங்களுக்கு அழுத்தத்தை தானே கொடுப்பாங்க.
சர்ச்சையை கிளப்பி விட்டு
அதுவும் ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரு. மற்றவர்கள் வந்து சாதாரண ஒரு தொண்டன் பேசுறதுக்கும் ஒரு பொதுச் செயலாளர் பேசுறதுக்கும் ஒரு பொறுப்பு உணர்ந்து பேசணும்ல.
இல்லை ஆக்சுவலாக வந்து இது இவர் பேசுறது பார்க்கும்போது தொண்டன் கூட நல்லா பேசுவான் போல், இவர் பேசுகிறது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் சொன்ன வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க.
அதுதான் பொறுப்புணர்ந்து பேசணும். அதை விட்டு ஜேவின்றது இந்த மாதிரியான குறியீடுகள்லாம் தேவையில்லை.
அப்படி சொன்னவர் இப்போ மட்டும் எப்படி விஜய்ன்னு சொன்னார்? நேற்று காணொலியில் வந்து விஜய்ன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கண்டிச்சிருப்பாங்க, ஊடகங்கள்ல கண்டிச்சிருப்பாங்க, தவறானது, நீங்கள் அப்படியெல்லாம் முன்மொழியாதீங்க.
எதனால் அது சொல்ல முடியாது? விஜயை கூட ஃபோன் பண்ணி ஏன்பா நீ ஏன்னா நீ இந்த மாதிரி பண்ணுற, நீ விஜய்ன்னு சொல்லி தொலையண்ணா, ஏன்னா நீ தேவையில்ல என் பேரை கெடுக்கிறேன்னு கூட விஜயை கூட சொல்லியிருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம், கண்டிப்பாக சொல்லியிருக்கலான்ற மாதிரி தான் இதாக இருக்குது.
புஷியானந்தை பார்த்து
ஆனால் தவிர்த்திருக்கலாம் தேவையில்லாத விஷயங்களை வந்து தானும் ஏதோ சிறப்பாக பேசுகிறேன் அப்படின்றதுக்கு ஏதோ ஒன்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இது மாதிரி விஷயங்களை பயன்படுத்த அப்படின்ற மாதிரிலாம் நான் பாரு என்ன கவனிங்க, எல்லாம் என்ன கவனிங்க, நானும் ஒரு பேச்சாளர்ன்ற மாதிரி தேவையில்லாத முயற்சிகளை எடுக்க வேண்டாம்.
புதுசாக பண்ணுறேன், ஒரு கிமிக்ஸ் பண்ணுறேன்,
ஸ்மூத்தாக பேசுனீங்களா, நல்லா அரசியல் நிலைப்பாடு திமுக விமர்சனம் பண்ணீங்களா, உங்கள் கொள்கை எதிரி கோட்பாட்டு எதிரியில் விமர்சனம் பண்ணீங்களா, அதுதான் மக்கள் விரும்புவாங்க.
சம்மந்தமே இல்லாமல் இது ஒரு பேரெல்லாம் வச்சு கதையை வச்சு அது ஒரு கதையை நம்பவும் பேசின்னு இருக்கோம்.
அந்த மாதிரி தேவையில்லாத ஒன்று தான் அப்படின்றது தான் அது இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து கமல் வந்து நாளைக்கு வந்து எம்பியா பதவி
கமல் அவர்கள், அதாவது kamal haasan அவர்கள் எம்பியாக பதவி ஏற்கிறார்.
ஏற்க போகிறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட மாநிலங்களவையில் இருந்த எம்பிங்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் நாளையோட காலாவதி ஆக போகுது, டேட்ஸ் எக்ஸ்பைரி ஆகுது. இவர் போய் நாளைக்கு எம்பியா பதவி ஏற்க போகிறாரு.
பதவி ஏற்கிறாரு.
பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நான் வந்து தமிழனாகவும் இந்தியனாகவும் நான் எனக்கான கடமையை நான் ஆற்றப் போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டியை கொடுத்துருந்தாரு.
ஆற்றுட்டோங்க, அதை ஒன்றும் ஆற்றுட்டோம். kamal haasan உக்கு சரி கட்சியில் தான் இருக்க முடியல, சரி ஓகே இப்போ அது தராங்களா ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னு போயிட்டா போல.
அதுதான் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். அதே சமயம் உண்மையிலே எம்பியாக இருந்து அங்கே என்னத்தை செய்ய போகிறாரு அப்படின்ற மாதிரி இங்கே
இதுக்கு முன்னாடிலாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கவுண்டமணி ஒரு காமெடி கிடையாது, அதே தான் இப்போ நான் மட்டும் என்ன பண்ணுவேன் அதே தான் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ஆமாம், அங்கே எம்பியாக வந்து போயிட்டு கண்டிப்பாக எம்பியாக போயிட்டு அங்கே தமிழில் பேசணும், ஊடகங்களில் எனக்கு அழுத்தி பேசணுமே தவிர இவர் வந்து நார்மலாக ப்ரெஸ் மீட்டில் பேசினாலே பேச யாருக்கும் புரியாது.
புதுசாக கூட பண்ணலாம், நம்மளால் யாருமே சொல்ல முடியாது. இது உண்மை. அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த அது என்ன சட்டசபை என்ன சபை பார்லிமெண்ட்டில் வந்து இவர் தமிழில் பேசி அது அவங்களுக்கு புரிஞ்சு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடும்.
பார்லிமெண்ட் அது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கே புரியாது, இதில் வட இந்தியர்களுக்கெல்லாம் எப்படி புரியுன்றது அப்படின்றதா பேச பொருள்.
கண்டிப்பாக புரியாது, கண்டிப்பாக புரியாது.
ஒருவேளை இது அவர் பேசுறது வட இந்திய பாஷன்ற மாதிரி அவங்க புரிஞ்சுப்பாங்களோ என்னன்னு தெரியல.
தெரியல. ஒரு மன்னிப்புன்றதே நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றதே வேற மாதிரி பேசி சுழட்டி விட்டாப்புல.
ஆமாம்,
இப்போ நேரத்தில் அவர் நாளைக்கு வேற போகிறாரு, என்ன பேச போகிறாரோ தமிழில் பார்க்கலாம், அதை பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாக பல்வேறு
இந்த இபிஎஸ் அவர்கள் வந்து புடவை தீபாவளி அன்னைக்கு புடவை ஃப்ரீ, தங்கத்தாலிக்கு வந்து திருமண திட்டத்தில் வந்து அவர் பட்டு புடவை ஃப்ரீன்றாரு. அது ஏற்கனவே இந்த ஃப்ரீலாம் இருக்குது, ஏன் புதுசாக திருப்பி ஒரு ஃப்ரீ கொடுக்குறா போல?
இல்லை, ஒரு அரசியல் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாலே 2026 எலெக்ஷன் இருக்கும்போது ஒவ்வொரு கட்சிகளும் போட்டா போட்டி போட்டு கொடுப்பாங்க. உன்னோட தமிழக தேர்தல்னும் போது இந்த மாதிரி இலவச நலத்திட்டங்களில் தான் வந்து பதிவே வந்து ஏற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் லேப்டாப் வந்து அம்மா சொன்னதாக இருக்கட்டும், அப்புறம் வேறு கலைஞர் டிவி, கேஸ் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னதாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான திட்டங்களை அறிவிப்பாங்க. அது ஏன்னா இவன் கட்சி வந்து காலாவதியாச்சு, கட்சியை வந்து இன்னும் சரி வரைய நிலையாக இல்லை பண்ணும்போது முன்னாடியே நம்ம இப்படி அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
தீபாவளிக்கு ஒரு புடவை, பிரமாதமான புடவை அப்படின்றாரு.
இன்னொன்று
அதே மாதிரி வந்து தங்க அது ஏற்கனவே அம்மா ஸ்கீமில் வந்து திருமணத்துக்கு தாலி கொடுக்குறோம், இப்போ அது கூட அருமையான ஒரு பட்டு புடவை கொடுக்குறோம்.
ஆமாம், ஏன் அது ஏன்னா தங்கத்தும் அந்த தாலியை தங்கம் கொடுக்குறதா இருக்கட்டும், அதே சமயம் வந்து பட்டு புடவை கொடுக்குறது மாதிரி விஷயங்கள்லாம் திமுக முன்னாடியே ஸ்டாப் பண்ணி, ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா தேவையில்லை, அதுக்காக தான் ஃப்ரீ பஸ் அந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ணி ஃப்ரீ பஸ் கொடுத்தாங்க.
அது எதுக்காக கேட்கும்போது பட்டு புடவை கொடுக்குறது
இன்னொன்று அந்த திட்டத்தை வந்து மக்கள் நிறைய எதிர்பார்க்குற மாதிரி இவருக்கு ஒரு கற்பிதம் இருக்குது. அப்படிலாம் கிடையாது. மக்கள் வந்து இந்த இலவச பஸ்ஸுன்ற விஷயத்தை ஒரு முன்மாதிரி எடுத்துகிட்டு மற்ற மாநிலங்கள்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆந்திராவாக இருக்கட்டும், இல்லை வட இந்தியாவாக இருக்கட்டும், பல இடங்களில் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று அவர் கொடுக்குற திட்டத்தை மக்கள் எடுபடாது. இன்னொன்று மக்களுக்கே வந்து இலவசத்து மீதான கருத்து வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் வருது. எங்களுக்கு நல்ல விஷயம் செஞ்சால் சரி, எங்களுக்கான சரியான உரிமை கொடுத்தா சரி, எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும், விலைவாசி உயர்வு வேண்டாம், இப்படிதான் அவங்களை கோர்றாங்களே தவிர இலவசத்தை வந்து
அது ஆமாம், அதுதான் இலவசமே வேணாங்கன்றாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பட்டு புடவை கொடுத்ததுக்கு காரணம் வந்து நெசவாளர்களுக்கு அந்த இடத்துல வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது விதமாக பட்டு புடவை கொடுக்குறோம் அப்படின்றாப்புல.
மக்களே. ம் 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 இது எப்படின்னா கம்பி கட்டுற கதை மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாக இது அப்படிதான் இருக்கு.
EPS அவர்கள் கம்பி கட்டுற கதை மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க.
மக்களை எதிர்பார்க்கலைங்க. இன்னைக்கு நேற்று எடுத்த புள்ளி விவரங்களில் கூட, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்த புள்ளி விவரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் இலவசம் எதிர்பார்க்கல, எங்களுக்கு சரியான உரிமையை எடுத்து கொடுத்தா போதும், வேலை வாய்ப்பு, பட்டினி இல்லாமல் இருக்கிறது, விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி GST இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தொழில் தொடங்குறது ஏதாவது முன்னுரிமை கொடுக்குறது, இப்படி தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர இந்த மாதிரியான இலவசத்தை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமா இதுதான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால எங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறல. இப்படி ஒரு இதை கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்குன்றதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
நல்லதுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் உண்மையாக எதிர்பார்த்தாங்கன்னா 2026 நல்ல ஒரு வந்து தேர்தலில்.
நல்லா ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுப்பாங்க. மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.